தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்று கேட்பதை விட எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை, அதற்கு காரணம் என்ன என்று நீங்கள் கேட்டிருக்கலாம். வேங்கைவயலை பொறுத்தவரையிலும் பட்டியல் சமூக மக்களுக்காக, இந்த மண்ணின் பூர்வகுடிகளுக்காக சமூக நீதி அரங்கேற்றுகிறேன் என்று சொல்லுகிற இந்த அரசனுடைய பித்தலாட்டத்தை மக்கள் புரிந்து கொண்டார்கள். இந்த பித்தலாட்ட அரசியலை, இந்த பித்தலாட்ட பொய் தனத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு சாட்சியாகவே வேங்கைவயல் இருக்கிறது. இன்றைக்கு இந்த அரசு உண்மையாகவே நாம் ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை என்று சொல்லுகிறோம். தமிழக காவல்துறை குறித்து சொல்லும் பொழுது ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை என்கிறோம். அந்த அளவுக்கு காவல்துறையினுடைய அதிகார பலத்தை வலிமையாக வைத்திருக்கிற இந்த அரசு வேண்டுமென்றே வேங்கைவயலை பொறுத்தவரையிலும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு மலம் கலந்தவர்களை கண்டுபிடிக்க முடியாத அரசாக, கையாலாகாத அரசாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த இந்த வேங்கைவயல் விவகாரத்தை பொறுத்தவரையிலும் ஒரு வருடம் ஆகிவிட்டது, வெட்கி தலைகுனிய வேண்டும். இந்த அரசினுடைய செயல்திறன் தோற்று போனது என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும் இந்த அரசு. முதலில் பெரியார் வழியில் நாங்கள் சமத்துவத்தை கடைபிடிக்கிறோம், எல்லாருக்கும் எல்லாருமான அரசு என்கிறார்கள். ஆனால் வேங்கைவயலிலே இவர்களுடைய பொய் பிம்பம் தோலுரிக்கப்பட்டது. ஆக இந்த மக்கள் இனி வரும் காலங்களில் யதார்த்தமாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பட்டியல் சமூக, பறையர் சமூக மக்கள், உணர்வாளர்கள், இயக்கங்கள் இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசுக்கு நேர் எதிராக திரும்பி இருக்கிறார்கள். யதார்த்த அரசியலில் இவர்கள் திருமாவளவன் என்கிற ஒரு பிம்பத்தை மட்டும் வைத்துக் கொண்டு இந்த மக்களை ஏமாற்றிவிடலாம் ஏமாற்றி விடலாம் என்கிற அந்த எண்ணத்தை முதல்வர் முதலாவது கைவிட வேண்டும். வேங்கைவயலுக்கு தீர்வு வேண்டும் என்று போர்க்கொடி தூக்கி இன்றைக்கு இயக்கங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறது, பேசிக் கொண்டிருக்கிறோம். அதற்கான தீர்வை நோக்கி இயக்கங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. பறையர் பேர் இயக்கம் வேங்கைவயல் குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்கிறோம். குறைந்தபட்சம் ஒரு குற்றவாளியை கைது செய்ய திறன் இல்லாத அரசாக இந்த அரசு இருக்கிறது என்றால் தீண்டாமையை வேடிக்கை பார்க்கிறது. சமீபத்தில் நடந்தது திருநெல்வேலியிலே தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களை, இளைஞர்களை சாதியின் பெயரால் அழைத்து என்ன சாதி என்று கேட்டு அவர்கள் மேல் சிறுநீர் பாய்ச்சி அவர்களை தாக்கி அவர்களிடத்துல பணத்தை பறித்து அவருடைய செல்போனை பறித்து கொடுமையாக அவர்களை கொடுமைப்படுத்தினார்கள். சாதியின் தேவேந்திர சமுதாயத்தின் மேல் சிறுநீர் சிறுநீர் கழித்தார்கள். இந்த அரசு முதல்வர் தேவேந்திர சமுதாயத்தில் இளைஞர்களை பாதிக்கப்பட்ட நேரில் போய் பார்த்திருக்கிறாரா? இல்லை. சரி, இப்பொழுது சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்பாக ஈரோட்டில் அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் கிருபாகரன், நவீன் இரண்டு இளைஞர்களை வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு என்ன சாதி என்று கேட்டு வாயில் சிறுநீர் கழித்தார்கள்.
வாயில் சிறுநீர் கழிப்பதும் குடிக்கிற தண்ணீர் மலம் கலப்பதும் யதார்த்தமாக சொல்லுகிறேன், போ போக்குவரத்துல, பேருந்து நிலையத்துல, நெரிசல்களில, படி படிக்கிற இடங்களில, வாழ்கிற வாழ்விடங்களில சாதி ஏற்றத்தாழ்வு இருக்கிறது என்று சொன்னால் கூட அது நடைமுறை சிக்கல், அதில் முன்பின் இருக்கலாம் என்று யோசிக்கலாம். மலம் கழிப்பதும் சிறுநீர் கழிப்பதும் கொடுமைப்படுத்துவதும் இது போன்ற வரைமுறையற்ற வரம்பு மீறிய குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது இந்த ஆட்சியில. ஆக இந்த ஆட்சியிலே பட்டியல் சமூக மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை பறையர் பறையர் சமுதாயத்திற்கும் சரி, தேவேந்திர வேளாண் சமுதாயத்திற்கும் சரி, அருந்ததி சமுதாயத்திற்கும் சரி, பட்டியல் சமூகத்தில் மூன்று பெரும்பான்மையா இருக்கிற சமூகத்திற்கும் இங்கு கொடுமைகள் சொல்லனா கொடுமைகள் நடந்திருக்கிறது என்பதற்காக உதாரணத்திற்காக ஒன்றை சொல்லுகிறேன். தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக எந்த விவகாரத்திலாவது யாராவது பாதிக்கப்பட்ட இடத்திலாவது இன்றைக்கு முதல்வர் எல்லா சமூகத்துக்கும் முதல்வர் தானே, உரிமையோடு கேட்கிறேன், எல்லா சமூகத்தவர்களுக்குமான முதல்வர் தானே. பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்படும் போது எந்த இடத்தில் முதல்வர் நேரடியாக சென்று குறைந்தபட்ச ஆதரவு தெரிவித்திருக்கிறார், குறைந்தபட்ச ஆய்வு செய்திருக்கிறார்? ஆக இந்த மக்களுக்கு எதிராக இருக்கிறது. இந்த மக்கள் இந்த அரசு நமக்கானதாக இல்லை என்பதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சி இந்த மக்களுக்கானதாக திரித்துக் கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் கருத்து சொல்லுகிறோம். திருத்தப்படவில்லை என்றால், இந்த ஆட்சி, இந்த முதல்வர் இந்த மக்களுக்கானவராக நடந்து கொள்ளவில்லை என்றால், இந்த மக்கள் மாற்றத்தை தேடி நடந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பிறகு நீங்கள் சனாதானம் இவர்களை விழுங்கிவிட்டது, பாஜக இவர்களை கவர்ந்து கொண்டது என்று நீங்கள் வெட்டியாக பேசி எந்த பயனும் இல்லை.